விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது கதையை கேட்டேன் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட் அதில் வந்து கௌதம் வந்து ஒரு இருபது குல சாரி சொல்லக்கூடாதுல கதையை சொல்லு சார் அவர் இருபது கோல இருபத்தொரு குலை பண்றாரு ஆக்சுவலா நம்ம சொல்லியிருக்கூடாது வந்தாலும் சொல்லிட்டேன் சூர்யா தப்பான ஓகே பெரியார் மணியம் இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங் வித் ஸ்பெஷலை ஏரியல் வெஹிகல் எனக்கு இன்னும் இங்கே தான் தெரிஞ்சது சூர்யாவோடைய நல்ல நண்பர் சூர்யா கதிரினு ஆனால் ஜிம்மில் ஒன்றா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு ஆனால் ஃபைனல் கார்டு இன்ஜரினாலும் அப்படி இருக்காரு நீங்கள் சொன்னீங்க ஆ ட்ரீட்மெண்ட் போனனால அப்படி இருக்காரு இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாஸ்டர் பண்ணி அவரை வந்து நல்ல பாடியாக கொண்டு வந்துடுறேன் ஆறு மாதத்தில் அதை சொல்லியிருக்கேன் சூர்யா கிட்ட ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட போட மூத்தி முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அதில் தங்கமான மனது உள்ளவர்கள் வெயிட் போட்டனால தங்கமான மனதில் ஹெல்த் ஹெல்த்து நல்லா வச்சுக்கணும் அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசில் நான் திடமாக இருக்கேன்னா அது காரணம் வந்து ஒழுங்காக உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் தான் ஏன்னா இங்கே வந்து மிஷ்கின் பேசும்போது ரொம்ப ஈருக்கமாக எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க ஆனால் இது சந்தோஷமான ஒரு நிகழ்வு சந்தோஷமான ஒரு விழா குடும்ப விழான்னா இதுதான் குடும்ப விழா ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவரை வந்து பேரை சொல்லும் போது இங்கே தட்டு கைத்தட்டல் வருது இல்லையா அது இங்கே மட்டும் அந்த இருபது பேர் வந்து கை தட்டிடாதீங்க திரையரங்கு போங்க டேக் யூர் ஃப்ரெண்ட்ஸ் அலாங் வித் யூ மூவி ஷூ பிசின் இந்த தியேட்டர்ன்றதை உறுதிப்படுத்துவதற்கு உங்களால் தான் முடியும் ரசிகர்கள் தான் முடியும் தட் இஸ் மோர் இம்பார்ட்டன் அதான் சிவா சார் பேசும் அதான் சொல்கிறாங்க தியேட்டருக்கு போகணும் ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிகப்பெரிய பெருசு ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்கள் வந்து சொன்ன படத்தை வாங்கி பணம் பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெதர் த ப்ராஃபிட் இஸ் பீங் மேய்ட் பை த ப்ரொடியூசர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்ணுறாங்களா தயாரிப்பாளர் படம் பண்ணுறாங்களா பணம் பண்ணுறாங்களா இதெல்லாம் பார்க்கணும் தட் இஸ் ஆல்சோ யர் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிலிட்டி நிச்சயமாக இந்த குடும்பத்தில் அந்த வந்த அவருக்கு நிச்சயமாக இருக்கும் ரெண்டாவது இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலன்னு நான் கேட்டேன் அந்த ஜீவாக வந்துவிட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் கலை உலகிறது மிகப்பெரிய பொக்கிஷம் அதனால் அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் ஆல்மோஸ்ட் டென் ஃபிஃப்ட் தேர்ட்டின் பர்சென்ட் அது ஃபிலிம் அப்படின்னு பார்த்து அதனால் நூறாவது படம் என்ன வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்காரு நினைக்கிறேன் சரி ரெஜிஸ்டர் பண்ணிடுறது பெட்டர் அது சூரியவம்சம் டூ பண்ணலான்னு இருந்தோம் அதனால் அது இன்னும் அது சரியாக வந்து அமையலை அது சூரியம்சம் டூவாக இருக்கட்டும் த்ரீயாக இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும் எனக்கு நூற்றி ஐம்பது வயசு பிறகு கூட நடிப்பேன் ஏன்னா பத்திரிக்கையாளர் ரெடியாக ஆகிட்டான் சரத்குமார் மென்டல் ஆகிட்டேயிட்றேன் நூற்றம்பது வயசு வரைக்கும் வாழ்வான்னு போடுவாங்க நாளைக்கு அது சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒருத்தர் நூற்றி ஐம்பது வயசு வாழ்வேன்னு சொன்னால் சந்தோஷப்படத்தை விட்டு வாழ்வாராம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறது அதிகமாக இருக்காங்க இப்போ ஸோ தட் பிகம்ஸ் நியூஸ் எது நியூஸை கொடுக்கணும் அது முதல்ல கொடுத்துடணும் அவங்க சந்தோஷப்படுவாங்க அவங்க ரீதி நாளைக்கு நூற்றம்பது வயசு வாழ்வேன் நடிச்சு சரத்குமார் சொன்னார் எப்படி முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க ரஜினி சார் வந்து பார்க்குற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வந்திருக்கேன் ஸோ அதனால் உள்ளத்தால் இன்று பார்த்தா இன்று புரட்சித் தலைவர் இல்லை மக்கள் துறை இல்லைன்னா கூட இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கிறார் அதுதான் வாழ்க்கை நீ நடந்து சேர்ந்த பாதையை அடுத்தவர் வந்து பின்னாடி பயணிக்கிறாங்கன்னு பார்க்கணும் ஸோ ஐ வெல் லிவ் ஃபார் எவர் என்றதை உருவாக்க வேண்டியதான் நம் கடமை அந்த கடமை எல்லாரும் செஞ்சிட்ருக்காங்க நீங்கள் தான் சொல்லிட்டேன் வீட்டை சொன்னேன் உதயகுமார்ட்டை சொன்னேன் பெரியவர் பெரியவர் எல்லோரையும் சொல்லிட்டு இருக்காங்களே யாரும் சொல்கிறாங்கன்னு கேட்டேன் நான் அதனால் இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன் இளமையாக இருப்பவர்கள் உள்ளத்தால் இளமையாக இருப்பவர்கள் தான் வந்து இயக்குனராக இருக்க முடியும் மற்றவர்களை இயக்குபவராக இருக்க முடியும் ஆனால் என்னை பொறுத்தும் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் இன்றைக்கி வந்து ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நினைப்பவன் நான் அதனால் எது எது அளவுக்கு மீறினால் நமர்த்தும் விஷம் என்ற ஒரே ஒரு பழமொழி மட்டும்தான் என் தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இது உன்னையு தான் பாக்யராஜ் சார் வந்து பல பேர் மனசை உடச்சிட்டா இருக்கு போயிட்டார் இருந்தால் சொல்லியிருப்பேன் அது மாதிரி சொன்னது வந்து எனக்கு என்னென்னா மூணு நாள் வந்து தொடர்ந்து முருங்கக்காக்கு கொண்டு முருங்காக்காக இருக்கும் உயர கீழே கொண்டாந்தாங்க சாம்பார் வச்சு கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுமே செட்டாகலைன்னாரு அவர் என்ன சீன் செட் ஆகலன்னு சொன்னார் நினைக்கிறேன் இல்லையா முருங்காக்கு வீரியம் இருக்கான்னு எனக்கு தெரியாது பட் என்ன சொன்னான்னு எனக்கு புரியல உதயகுமார் கேட்டால் நீ அவரே கேளுங்கனாரு நான் எனக்கு இந்த மாதிரி சொன்ன மாதிரி எதையும் நேரடியாக கேட்டுருவேன் நான் இப்ப அவர் பின்னாடி கேட்டேன்னு நினைச்சு கூட நான் பாக்யராஜ் சார் ஃபோன் பண்ணி என்ன சார் பிரச்சனை இந்த முருங்கா கீரை சாப்பிடறாங்க என்ன பிரச்சனை வந்துச்சு சீன் சரியா வரலையா என்ன சிவா சார் கேட்கணும் இல்லையா என்ன சரியா வரல சாப்பிட்டனால வரலையா இல்லாட்டி சாப்பிடாம இருந்தாலும் நல்ல சீன் வந்துச்சா இதை வந்து மக்கள் தெளிவுபடுத்திருக்கேன் ஏன்னா இது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய டிபேட் ஆகிடு அப்படின்னு வாங்க அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேட்ரு கொடுத்துருக்காரு அவர் இன்னைக்கு அதனால் யாரும் முருங்காய் சாப்பிட்டுட்டு தொடர்ந்து சாப்பிடுங்க நல்லது தான் உடலுக்கு வந்து நல்ல சக்தியான ஒரு கீரைகள் சாப்பிடுவதோ காய்கறிகளை சாப்பிடுவதோ நல்லது உடனே அது வந்து மாமிசம் சாப்பிடுவான்னு சரத்மார் சொல்லிட்டான்னு சொல்லாதீங்க அதுவும் கிடையாது என்ன சொல்லி நான் பத்திரிகையாளர் அதனால சொல்கிறேன் ஏதாச்சும் ஒன்று சொன்னால் அதான் கருத்தாயிரும் ஆனால் நல்ல ஒரு விழா குடும்ப விழா சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்க விழா நிச்சயமாக கணேஷ்கு அப்போ சொல்லணும் டெடிக்கேட்டட் காய் இஸ் அ வெரி டெடிக்கேட்டட் காய் இது வந்து அப்பா வந்து இயக்குனர் ஆங்கிள் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு நாங்களாம் வந்துட்டோன்றதுக்கு அது மாதிரி இங்கே இருக்கிறதுக்காக நான் சொல்லலை சீனும் எவ்ரி டைம் தட் இஸ் தேர் இந்த செட் டெடிக்கேட்டடாக உட்காந்து அந்த சீன் என்ன வந்து என்னெல்லாம் கேட்பாருன்னா நல்லா பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்பார் புளிக்கு பிறந்தது புனி ஆகாது அதனால் நிச்சயமாக ஒரு டேலண்ட் இருக்கு அந்த டேலண்ட்டு ஈஆர்ஸ்ட் ஒன்லி நேர்ச்சர் த டேலண்ட் Periyar Maniam Institute of Science and Technology, Tanjavur. Aerospace engineering with specialization in unmanned aerial vehicle.